Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ எவ்வளவுதான் ஒருவரிடம் உண்மையாக பேசினாலும் அவர்கள் உன்னிடம் உண்மையாக இருக்கிறார்களா என்று நீ முதலில் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு என்ன வார்த்தைகளை அவரிடம் பேச வேண்டும், நீ எப்படி உண்மையாக இருக்க வேண்டும் என்று உனக்கு தோன்றும். நீ ஏதோ உண்மையாக நீ இருக்கிறாய் என்பதற்காக மற்றவரும் உண்மையில் அப்படி இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு நீ சாதாரணமாக அவர்களை எடுத்துக்கொண்டு உன்னிடம் இருக்கும் உன் குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் மற்றவரின் விஷயமாக இருந்தாலும் அவர்களிடம் நீ ஒப்பித்து விடுகிறாய். பிறகு அந்த செயலானது அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டு யாரிடம் எதை சொல்ல வேண்டுமோ அப்படி போய் சொல்லிவிடுகிறார்கள். அதில் உனக்கு பாதகமாக அமைந்து விடுகிறது. அதனால் நீ என்ன நினைக்கிறாய்? நாம் உண்மையாக இருக்கிறோம், அவரும் உண்மையாக தான் நம்மிடம் இருப்பார் என்ற எண்ணத்தோடு, கள்ளம் கபடமில்லாத மனதோடு அவரிடம் நீ உண்மையை ஒப்பித்து விடுகிறாய். ஆனால் அவர் கேட்கும் பொழுது நாம் இதை யாரிடம் சொல்ல வேண்டுமோ, இது யாருக்கான விஷயமோ அதை அவரிடம் சொல்லிவிட வேண்டும் என்று எண்ணத்தோடே உன்னிடம் கேட்கிறார். ஆனால் நீ என்ன நினைத்துக் கொள்கிறாய்? உன்னிடம் உண்மையாக இருக்கிறார், நாமும் உண்மையாக இருப்பதனால் அவரிடம் நம் வீட்டு விஷயங்களை சொல்கிறோம், அவர் நம் அவரி அவர் வீட்டு விஷயங்களை சொல்கிறார், அதனால் நம்மிடம் உண்மையாக தான் இருப்பார்கள் என்று எண்ணத்தோடு அடுத்தவர் விஷயத்தையும் ஒப்பித்து விடுகிறாய். எப்பொழுதுமே யதார்த்தம்தான் தேவையில்லாத பிரச்சனையில் வந்து முடிகிறது. அதற்காக எல்லோரிடமும் இணையாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இந்த வாராகி சொல்லும் வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் என்று உனக்கு தெரியும். அதனால் தான் உனக்கு சொல்கிறேன், எப்பொழுதுமே உன்னிடம் எப்படி பழகுகிறார்களோ அதை வைத்து நீ பழக கற்றுக்கொள். உன்னிடம் சிரித்து அன்பாக உனக்கு ஆதரவாகவும் உன்னுடைய துன்பங்களுக்கு உறுதுணையாகவும் நின்றார்கள் என்றால் அதுபோல் நீயும் அவர்களுக்கு எந்த நிலையிலும் உதவி செய்து அவர்கள் உனக்கு செய்தது போல் இருந்து அவர்களின் வாழ்க்கைக்கு துணையாக இருப்பது போல் இரு. அப்படி இல்லாமல் அவர்கள் பட்டும் படாமல் நடந்து கொள்ளும் பட்சத்தில் நீயும் அதுபோல் இருந்துவிடு. உனக்கு எப்படி பழகுகிறார்கள் என்று அறியும் திறமை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ அதை போலவே வாழ கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு அவர்கள் ஏதோ சொல்வதற்காக வருவதற்கு முன்னாலேயே நீ உன்னுடைய கருத்துக்களை சொல்லிவிட்டு அவமானப்பட்டு கொள்ளாதே. அவர் எப்படிப்பட்டவர் என்பதனை முதலில் அறிந்து பழக கற்றுக்கொள். அது உனக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். ஏனென்றால் நீ விளையாட்டாகவும் யதார்த்தமாகவும் பேசும் வார்த்தைகள் பிறரிடம் போய் சேர்கிறது. நீ யார் சொல்ல மாட்டார்கள், யாரை நம்பினால் அவர்கள் நமக்கு நம்பிக்கையாக இருப்பார்கள் என்றெல்லாம் நினைக்கிறாயோ அவர்களே உனக்கு பின்பக்கம் உனக்கு தேவையில்லாத அந்த ஒரு விஷயத்தை அவர்கள் போய் சொல்லிவிடுகிறார்கள்.
சொன்ன பிறகு உன்னை தவறாக பார்ப்பது போல் ஆகிவிடுகிறது, அவர்களை நல்லவர்கள் போல் பார்ப்பதாக ஆகிவிடுகிறது. பார்க்க போனால் அவர்கள் உண்மையே இல்லாதவர்கள். ஆனால் அவர்கள் பேர் எடுக்க வேண்டும் என்பதற்காக உனக்கு தீங்கு செய்து விடுகிறார்கள். முதலில் அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அப்பொழுதுதான் நீ எதுவும் அவர்களிடம் சொல்லிவிடாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன்னுடைய அஜாக்கிரதையால் நீ அவமானத்தை பட ஆரம்பித்து விடுவாய். முதலில் இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகள் உனக்கு புரிகிறதா? அதை நீ புரிந்தாலே இனிவரும் காலங்கள் உனக்கு நல்ல முறையில் இருக்கும். யாரிடம் பழக வேண்டும், யாரிடம் பழகக்கூடாது, எந்த வார்த்தைகளை யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் சொல்லக்கூடாது. சில சொல் சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும், சில சொல்லக்கூடாத வார்த்தைகளாக இருக்கும். ஒருவர் உன்னிடம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் அதை நிச்சயமாக யாரிடமும் நீ சொல்லாதே. அப்படியே சொன்னால் உனக்கு உண்மையாக யார் இருக்கிறார்கள் என்று பார், அவர்களுக்கு மட்டும் உண்மையை சொல். அவர்கள் மூலம் அடுத்தவர்களுக்கு போகிறது இந்த வார்த்தை என்று வைத்துக்கொள். அவர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த வார்த்தையும் பேசாதே. ஏன் என்றால் ஏன் என்று வைத்துக்கொள். என்னவென்று பழகுபவர்களிடம் அப்படியே பழக கற்றுக்கொள். உனக்கு அது மிகவும் நன்மையாக இருக்கும். உன்னுடைய யதார்த்தத்தை அனைவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உனக்கே தீங்கு செய்வது போல் மற்றவரிடம் போய் சொல்லிவிடுவார்கள். என் குழந்தை அதற்கு பிறகு கலங்கி நிற்பதை இந்த வாராகி பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் உன்னிடம் உண்மை இருக்கிறது. நாம் என்ன செய்துவிட்டோம் என்று யதார்த்தமாக நீ சொல்லும் வார்த்தைகளே உனக்கு பாதகமாக அமைந்து விடுகிறது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் நீ உனக்கு தெரியாதவர்களாக இருந்தால், இல்லை உனக்கு அவர்கள் முன் பல பிரச்சனைகள் வந்திருந்தாலோ அவர்களிடம் தேவையில்லாததை பேசாதே. பிறகு நீ பேச ஆரம்பித்து விட்டால் கூட, அவர்களிடம் பேச்சு இல்லாமல் பிறகு ஆரம்பித்து விட்டால் கூட அவர்களிடம் உண்மையை நீ சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏன் என்று ஏனென்றால் வைத்துக்கொள். அப்படி பழக ஆரம்பித்து விட்டால் உனக்கு பிரச்சனைகள் வராது, உனக்கு கலங்கி நிற்கும் நேரங்களும் இருக்காது. உன் வேலையை நீ பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பது போல் இருக்கும். நீ பேச ஆரம்பித்து அனைத்தையும் சொல்ல ஆரம்பித்து விட்டால் உன் வாயை கிளறுவதே அவர்களுக்கு வேலையாக இருக்கும். ஏனென்றால் நீ சொல்பவர்களிடம் போய் சொல்ல அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அமைந்துவிடும். பிறகு அனைவருமாக சேர்ந்து உன்மேல் பழியை போட்டு விடுவார்கள். அப்படியெல்லாம் நீ வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு நன்மை என்று பட்டால் மட்டும் பழகு, இல்லை என்றால் பழகாதே. ஒருவர் தீங்கு செய்கிறார்கள் என்று தெரிந்தால் அவர்களை விட்டு விலகிவிடு. ஏனென்றால் உன் குடும்ப கவலையே உனக்கு தலைமேல் இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் போய் மாட்டிக்கொள்கிறாய்? அதை தீர்த்து வைப்பதற்கு தான் உனது வேலையா? அப்படியெல்லாம் கிடையாது. உன்னுடைய குடும்பத்திற்கும் உன்னுடைய குழந்தைகளையும் உன் குடும்பம் வரவு செலவுகளையும் பார்த்து நீ நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உனக்கு அது நல்லதாக இருக்கும். அதனால் இனி வரும் காலங்களில் எந்த விதமான பிரச்சனையிலும் போய் மாட்டிக்கொள்ளாதே. பழக தெரிந்தவர்களிடம் மட்டும் பழகு. உண்மையாக இருக்கிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்த பிறகு பழகு. உன்னுடைய செய்தி எதுவும் வெளியில் போகிறதா போகாமல் இருக்கிறதா என்பதனை முதலில் ஆராய்ந்து பார். நீ சொல்லும் வார்த்தைகள் எங்காவது போய்விட்டால் உடனே சுதாரித்துக்கொள். எந்த வம்பிலும் மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய நேரமானது அப்படி இருப்பதினால் அனைவரும் உன்னை வம்பில் மாட்டிக்கொண்டு உன்னை நீ சிரமப்படுவதை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். உன்னிடம் பேசிக்கொண்டு இருப்பவர்களே உனக்கு வேட்டு வைப்பது போல் நடந்து கொள்கிறார்கள். அதனால் நீ சுதாரிப்பாக இரு. என் குழந்தை எங்குமே சுதாரிப்பாக இருக்க வேண்டும். அவளுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி நினைப்பேன். உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இத்தனை கருத்துக்களையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை கேட்ட பிறகு வாராகி உன் தாயாக அறிவுரை சொல்கிறாள் என்று எடுத்துக்கொள். உனக்கு முன்கூட்டியே வரும் பிரச்சனைகளுக்கு முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கை செய்வதாக நினைத்துக்கொள். உனக்கு பின்பு வரும் பிரச்சனையை முன்னாடியே சொல்ல வந்தவளாக நினைத்துக்கொள். ஏதாவது ஒரு ரூபத்தில் நீ யாரிடமாவது பேச சென்றால் கூட வாராகி இப்படி ஒரு கருத்தை சொன்னாலே என்று நினைத்துக்கொள். அதனால் அந்த நேரத்தில் டக்கென்று வாயை மூடிக்கொண்டு பேசுபவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதனை மட்டும் தெரிந்து கொண்டு அமைதியாக இருந்துவிடு. எந்த விதமான வம்பிலும் போய் மாட்டிக்கொள்ளாதே. ஜாக்கிரதையாக இரு. உனக்கு நான் சொல்ல வேண்டிய அனைத்தையும் சொல்லி உள்ளேன். வாராகி வந்து காப்பாற்றுவேன் என்று நம்பிக்கை இருக்கிறது உனக்கு. அதே போல்தான் முன்ஜாக்கிரதையாக அனைத்தையும் உனக்கு சொல்லி இருக்கிறேன். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்கு இந்த வாராகி கொடுக்கும் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நிம்மதியாக இரு. தைரியமாக இரு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. ஜெய் வாராகி.